அவர் ஒண்டடி இல்ல அந்த குmmlாட்சிங்குது ஆ அதல ரெண்டு பசங்க நல்ல பசங்க இருக்காங்கடா அது ஆபரேட் ஆபரேட் இதலாம் அதெல்லாம் ஆபரேட் ஐயா வரேன் அதுக்கு ஓடுங்க ஆமா ஆபரேட் ஐயா வரங்க ஐயா கால் கால் போ டீ குடி போ சாப்பிடு போ சரியா அது தான் அப்படியே மன்னார் வருகிறார்

நாடக கலை நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போனன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றதுதான் இந்த நாடக கலை யூடியூப் சேனல் இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்